வணக்கம் உறவுகளே, இது வந்து Angu with Sam. இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, வெண்டிக்காயில் வந்து கிரேவி செய்கிற எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வெண்டிக்காய் கிரேவி செய்கிறதுக்காக வெண்டிக்காய் எடுத்துருக்கிறோம். அதை நல்லா கழுவி எடுப்போம். உறைஞ்சி கழுவணும். அது அந்த தும்பு இல்லை, அதில் அந்த இது மாதிரி தும்புமா இருக்கல்லோ, அது நல்லா உறைஞ்சி எடுக்கணும். இல்லைன்னா கழுவியாச்சு. இனி வெட்டி எடுக்க போகிறோம். இந்த முன்னுக்கு வர இதை வந்து வெட்டி எடுத்துட்டு வாழையம் வெட்டி எறிஞ்சிட்டு ரெண்டாக வெட்டுவோம். கிரேவி தானே, ரெண்டாக வெட்டுவோம். இந்த வெண்டிக்காய் மூள் இருக்குது, அதில் வந்து ஸ்கூலுக்கு எல்லாம் அச்சு பதிக்கிறது. இதில் மைய தொட்டுட்டு இப்படி இப்படி பதிக்கிறது. அச்சு பதிக்கிறது கொண்டு வர சொல்லி நான் முண்டு வெண்டிக்காய் மூளை. வெண்டிக்காய் வெட்டைக்க பார்த்து வெட்டணும். இங்கே சிலதுக்கு அந்த பூச்சிகள் புழுவுகள் எல்லாம் இருக்கும், பார்த்து வெட்டுங்கோ. வெட்டி முடிச்சிட்டோம். நீ வாங்கோ கிரேவி என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். எடுப்போம் என்ன.
வெட்டி வச்ச வெண்டிக்காயை அவிய விடணும். இட்டலி சட்டியில அவிய விட போகிறோம். தண்ணியை ஊற்றுவோம். அடுப்பை போடுவோம். தட்டு ஒரு தட்டுக்கையும் போட்டு அவிய விடுவோம். மூடிட்டு அவிய விடுவோம். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். வெண்டிக்காய் அவியிற நேரம் அந்த இடைக்குள்ள மசாலா ரெடி பண்ணுவோம். அதுக்கு தயிர் எடுத்துருக்குறோம். தயிரையும் போட்டுட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். அவிஞ்சிட்டு ஒன்று பார்ப்போம். அவிஞ்சிட்டு இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு எடுப்போம்.
வெண்டிக்காய் அவிஞ்சிட்டு இந்த இனி மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா வந்து அதில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். சரி, மசாலா எல்லாம் பிரட்டியாச்சு. இனி 5 நிமிஷம் ஊற வைப்போம். சட்டி சூடாயிட்டு இப்போ எண்ணெயை விட போகிறோம். தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு தானே. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் காணும். எண்ணெய் கொதிச்சு வந்துட்டுது. இப்போ வந்து பெருஞ்சீரகம், வெந்தயம் பொரிஞ்சா பிறகு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்க விடுவோம். கருவேப்பமிலையும் போடுறோம். போட்டு எல்லாம் வதங்கட்டும். நாங்கள் செத்தல் மிளகாய் தான் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கினா தான் செத்தல் மிளகாய் போடணும். முதலே போட்டால் எரிஞ்சிடும். செத்தல் மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது. இனி நாங்கள் முதல்ல அந்த வெண்டிக்காய்க்கு மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலாவில் மிச்சம் இருக்குது, அதையும் அதுக்குள்ளே போட்டு வதக்க போகிறோம். வெண்டிக்காயை பிரட்டுறதுக்கு மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா தான் மிச்சத்தை தான் அதுக்கு போட்டு பிரட்டுறோம்.
மசாலாக்குள்ளேயே உப்பு போட்டு பிரட்டினதால் உப்பு காணும். ஆனால் காணாட்டிக்கு தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு போடலாம். நாங்கள் காணாதால கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ மசாலா போட்டு ஊற வச்ச வெண்டிக்காயை இதுக்குள்ளே போட்டு வதக்க போகிறோம். சரி, கொஞ்ச நேரம் வதங்கட்டும். சரி, இனி ரெடி ஆயிட்டுது. வெண்டிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிட்டுது. இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். வெண்டிக்காய் கிரேவி ரெடி ஆயிட்டுது. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையிலேயே சொல்ல போனால் நல்லா இருக்குது. அது வந்து மரக்கறி சமைக்கிற நேரத்தில் வந்து சோறோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். வழமையாக நாங்கள் மரக்கறி என்றாலே எங்களுக்கு ஏதோ அலர்ஜிக் மாதிரி தான் இருப்போம். அது வந்து இப்படி என்னென்னு சொல்கிற, வழமையாக சமைக்கிறத விட ஒவ்வொரு நாளும் அந்த வித்தியாசம் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே வந்து மரக்கறி சாப்பிடணும் போல இருக்கும். வெண்டிக்காய் வந்து சத்துன்னு சொல்கிறேன். கூடுதலாக எல்லாருமே சாப்பிட்றவே, சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கோ, செய்துட்டு சாப்பிடுங்கோ. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கொமெண்ட்டில் சொல்லுங்கோ, நாங்கள் அதுக்கான பதிலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லுவோம். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் முதல் தடவையாக வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கோ. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.